Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய weight loss பற்றி தாங்க பேச வந்திருக்கேன். ஒருத்தவங்க நமக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து 2 வீக் முன்னாடி நான் ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். என்னுடைய ஒர்க் அவுட் வீடியோ தான் நான் போட்டிருந்தேன், சரிங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன கமெண்ட்னா வந்து ஒரு மாதத்தில் 7 கிலோ இல்லைன்னா ஒரு 10 கிலோ குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்ப ஓவர், எப்படி நீங்கள் 15 கிலோ குறைச்சிங்க, இது உண்மைதானா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்ல வந்த விஷயத்தை அவங்க சரியாக புரிஞ்சிக்கல. நான் ஒரு மாதத்தில் வந்து நான் 15 கிலோ குறைக்கல. நான் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் 45 நாளில் நான் 15 கிலோ குறைச்சிட்டேன் அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதாவது 1.5 மாதத்தில் நான் 15 கிலோ குறைச்சேன். இந்த மெசேஜை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? தாராளமாக சொல்கிறேன், இது உண்மைதாங்க. ஆனால் தாராளமாக வந்து 15 கிலோன்றது ஈஸியாக குறைச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கான்செப்டை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. யார் என்ன சாப்பிட்டாலும் நம்மளுடைய வந்து எண்ணங்கள் வந்து நாம் வந்து இந்த டயட்டில் இருக்கிறோம், நமக்கு நம்மளுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம், நாம் வந்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், அதுக்காக நம்ம ஆயில் ஐட்டம் டோட்டலாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஆயில் ஐட்டத்தை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு என்னுடைய எண்ணம் என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, எப்படியாவது நம்ம வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கினேன். அதுக்கப்புறமா ஆயில் ஐட்டத்தை டோட்டலாக அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து ரைஸை கம்மியாக்கினேன். ரைஸ் இவ்வளோ தான் சாப்பிட்டேன், கொஞ்சோண்டு தான் நான் ரைஸ் சாப்பிட்டேன். அதுவும் வந்து நான் வாரத்துக்கு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் அந்த மாரி தான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுவும் கொஞ்சம் தான் எடுத்துப்பேன். அப்புறமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபுல்லாகவே காய்கறி ஐட்டங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டேன். காய்கறி இந்த பிராட்கோலின்னா சொல்கிறாங்கல்ல, அதுனா நிறையாவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுனா ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கும், அதை ஜாஸ்தியாக வந்து லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் அதை நல்லா சாப்பிட்டேன். அது சாப்பிட்டேன், சொரக்காய் சாப்பிட்டேன், பீக்கங்காய் சாப்பிட்டேன். நான் ஆல்ரெடி நிறையா சொல்லியிருப்பேன். காய்கறி தாங்க நான் நிறையாவே சாப்பிட்டது. மார்னிங் டைமில் சொல்லப்போனால் இந்த கருப்பு கவுனி கஞ்சி இருக்குங்களா, அது எடுத்துப்பேன். இல்லைன்னா இந்த முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குங்களா, அது வந்து ஒரு 3 முட்டை அவிச்சு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துப்பேன் நான் மார்னிங் ஃபுட்டு. அப்புறம் வந்து ஓட்ஸ் கஞ்சி எடுத்துப்பேன். ஓட்ஸ் அப்படியே சாப்பிட பிடிக்காதுன்றதுக்காக ஓட்ஸ் ஆம்லேட் போட்டு சாப்பிடுவேன். இந்த மாதிரி தாங்க நான் ரைஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? நிஜமாக சொல்கிறேன், நான் பொய்னா சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நான் பொய் சொல்கிறேன் அப்படின்ற மாரி பேசுனீங்க. என்னுடைய வெயிட்டை நான் காமிக்கிறேன். நான் இப்போ நான் கரெக்டான வெயிட்டு எவ்வளோ இருக்கிறேன்றதை நான் காமிக்கிறேன். இப்போ நான் அம்மா வீட்டில் இருக்கிறேன், இருந்தாலும் நான் வெயிட் செக் பண்ணியிருக்கிறேன். அந்த வெயிட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க.
எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மனசில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நம்மளால் முடியும், நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்றத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நமக்கு நம்மளோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங்ஸு ரொம்ப நீட்டாக பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம வந்து ஒல்லியாக இருந்தால் தான் நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸு ரொம்ப நீட்டாக பண்ண முடியும். குண்டாக இருக்கிறவங்களும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து என்னதான் நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணாலும் ஃபேட்டாக இருந்தால் அது ஃபேட், அது வந்து ஐயோ ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு நினைக்க தான் செய்வாங்க. ஸோ நம்மளை நாம் தான் நம்ம இது பண்ணிக்கணும், சரிங்களா? யாருக்காகவும் நம்மளை நாம் விட்டு கொடுத்துக்க கூடாது. நம்மளை ஒருத்தவங்க பற்றி இப்படி பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகிறாங்க, அதை விட்டுருங்க. நாம் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கிறோமா அப்படின்றத மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாது ஃபஸ்ட்டு, சரிங்களா? நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. அப்படின்னு நீங்கள் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னா அப்போ வேணா நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு கண்டுக்காத மாதிரி வந்துக்கிட்டே இருங்க. நம்ம என்னை பொறுத்த அளவுக்கு வந்து யாரையும் நம்பக்கூடாது, யாரையுமே நம்பக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையிலன்னு சொல்லப்போனால் நமக்கு வந்து யாருமே வந்து நல்லது பண்ண போகிறது கிடையாது. யாரும் நம்ம பேரண்ட்ஸு தவிர, அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம அம்மா அப்பா, அந்த அம்மா அப்பா, அப்புறம் நம்ம ஹஸ்பண்ட், அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம ஃபேமிலியை தவிர்த்து மற்றபடி தேர்ட் பர்சன் ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுங்களா? நடுவில் நிறைய பேர் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸு, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு வருவாங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிற பர்சன்னா யாருமே நம்பாதீங்க. நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய பர்சனல் விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதுனா வந்து ரொம்ப நக்கலாக பேசுவாங்க, அதுனா ரொம்ப மன உளைச்சலாக ஆகும். மன உளைச்சல் ஆச்சுன்னா நமக்கு எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம், ரொம்ப டயர்டாக ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இதனாலே ரொம்ப உடம்பு உழ ஆரம்பிக்கும். நம்ம ரொம்ப சோகமாக இருந்தால் நிறைய பேர் வந்து உடம்பு குறையும், ஒரு சிலவங்களுக்கு உடம்பு குறையும். ஆனால் நம்ம நிறைய எண்ணங்கள் நம்ம போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடாம கிடந்தா உடம்பு ஏறும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? நீங்கள் யாருக்காகவுமே உடம்பு குறைக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம ஃபேமிலிக்காக உடம்பு குறைக்கணும்னு நினைங்க. நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணுன்றதுக்காக நீங்கள் உடம்பு குறைக்கணும்னு நினைங்க. நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக உடம்பு குறைக்கணும்னு நினைங்க. நீங்கள் யாருக்காகவும் உடம்பு குறைக்க தேவையில்ல, சரிங்களா? நம்மளை நாம் பார்க்க அழகாக இருக்கிறோமா அது போதும். அப்புறம் நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி தெரியிறோமா நம்ம, அது போதும். மற்றவங்க கண்ணுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ நம்ம குண்டாக இருந்தால் நம்மளை குண்டு தக்காளின்னு சொல்லி வெறுப்பேற்றுவாங்க. ஒல்லியாக இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஓனா மாதிரி இருக்குன்னு வெறுப்பேற்றுவாங்க. அதை பற்றினா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி இருங்க. அதிக ஃபேட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு, அதிகமாக ஃபேட்டை எடுத்துக்காதீங்க, சரிங்களா? அதிக ஃபேட்டை நம்ம உடம்புக்கு, நம்ம உடல் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே கெடுதலாகும். ஸோ வந்து நீங்கள் அதிக ஃபேட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? உங்கள் ஹைட்டுக்கு தகுந்தா போல் உங்களுடைய உங்களுடைய வெயிட்டை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அது என்ன பிஎம்ஆர் சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுக்கு தகுந்த போல் நீங்கள் கரெக்டாக வெயிட்டை இது பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் எவ்வளோ வெயிட் இருக்கிறேன்னா, என் ஹைட் எவ்வளோ இருக்கிறேன்னா 4.9 இருக்கேன், ஓகேங்களா? அதுக்கு தகுந்த போல் நான் இப்போ வந்து 55 புள்ளி ஒரு 4 சம்திங், 55.40 அப்படி இருக்கேன் நான், ஓகேங்களா? ஆனால் வந்து என்னோட டார்கெட்டு சொல்லப்போனால் 52 வரணும் அப்படின்னா இதுவே ரொம்ப டல் ஆகிட்டா அப்படின்ட்டு எல்லாருமே என்னை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து இன்னும் 3 கிலோ குறைக்கணும், அதுதான் என்னோட ஹைட்டுக்கு தகுந்தோட வெயிட்டு, ஓகேங்களா? ஆனால் நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காக என்னால் குறைக்க முடியல. அம்மா வீட்டுக்கு வந்தால் என்னால் உண்மையாலுமே குறைக்க முடியாது. மறுபடியும் நான் அங்கே சென்னைக்கு போனேன்னா கண்டிப்பாக அதே அந்த வெயிட் லாஸ் 3 கிலோ நான் கண்டிப்பாக குறைச்சிடுவேன். நான் இங்கே வந்தால் என்னால் குறைக்க முடியாது. ஏன்னா வந்து இது இங்கே வந்து நமக்கு நம்ம பன்னீர் எதிர்பார்ப்போம், ஆனால் நம்ம பன்னீர் கிடைக்காது. வாட்டர் மெலன் எதிர்பார்ப்போம், வாட்டர் மெலன் அவ்வளோவும் கிடைக்காது. ஸோ அது வந்து சிட்டி, இது வந்து வில்லேஜ். வெள்ளரிக்காய் பிஞ்சு இது எல்லாமே வந்து வெயில் நாளில் தான் கிடைக்கும் வில்லேஜில், சரியா? அந்தந்த சீசனுக்கு தகுந்த போல் தான் கிடைக்கும். ஆனால் சிட்டியில் அப்படி கிடையாது, எந்த சீசனாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த போல் கிடைக்கும். ஸோ அங்கே நான் வந்து சென்னையில் இருந்து வெயிட் லாஸ் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா அம்மா வந்து அம்மா சமைக்கிற கைப்பக்குவம் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, சாப்பிடாம விடவே கூடாது அப்படின்ற மாரி மைண்ட் ஆகிடும். என்ன தான் நம்ம கண்ட்ரோலாக இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா சமைக்கிறது நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிடும். ஏன்னா அது அம்மாவுடைய ருசி அந்த மாரி நம்மளை இழுத்துரும், சரிங்களா? ஸோ வந்து எதுவாக இருந்தாலும் நீங்களே கொஞ்சம் மனசுக்குள்ளே கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிவிட்டு உங்களை நீங்களே தைரியப்படுத்திட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். மார்னிங் ஒர்க் அவுட் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். கரெக்டாக 3/4 மணி நேரம் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணாமல் சாப்பிடாம கிடந்துன்னா வெயிட் லாஸ் பண்ணுறன்ற பேரில் உடம்பு கெடுத்துக்காதீங்க. சாப்பிடுங்க. சாப்பாடு அதாவது ரைஸ் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இது எல்லாமே சாப்பிடுங்க. காய்கறி நிறைய எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் பிஞ்சு மார்னிங் ஃபுட்டு ஜாஸ்தியாக நீங்கள் ஜாஸ்தியாக வந்து இந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு சாப்பிடுங்க. எக்கு வெள்ளைக்கரு இருக்குங்கள, அதை ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இதுனா வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? ஸோ யார் என்ன சொன்னாலும் எதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க, சரிங்களா? அந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்காக நான் இது ரிப்ளை பண்ணேன். ரிப்ளை பண்ணது மூலயமா என் மனசுக்குள்ளே இருக்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இதோட நான் வந்து சென்னைக்கு போயிட்டு நான் இன்னும் ஒரு 3 கிலோ குறைக்கணும்னு சொன்னேன்ல, அந்த 3 கிலோவை நான் சென்னைக்கு போயிட்டு குறைச்சிட்டு உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், சரியா? Okay, tata, bye bye. Next video பார்ப்போம்.